வணக்கம் சோலைக்கண்ணன் சார்.
வணக்கம் சார்.
இப்போ மதுரையில இந்து முன்னணி சார்பாக நடந்து முடிந்த மாநாடு அடுத்து இப்போ மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக வக்பு வாரிய சட்டத்திட்டத்துக்கு எதிராக ஒரு பேரணி மாநாடு வந்து நடத்த இருக்கிறாங்க அதே இடத்துல மதுரையில. இதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கா சார் இப்போ?
சார், இதுவரைக்கும் அனுமதி கொடுக்கலைன்னு தான் எங்களுக்கு தெரியுது. அனுமதி கொடுத்துருக்கிறாங்களா கொடுக்கலையா அந்த பேரணி மாநாடுக்குன்னு தெரியல. ஆனால் வந்து முருகபுத்தர் மாநாடு அங்கே நடக்கும்போது ஒன்றரை மாதத்துக்கு முன்பாகவே நாங்கள் அனுமதி கேட்டிருந்தோம். ஆனால் காவல்துறை அதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அனுமதி மறுக்கப்பட்ட உடனே வந்து வேலை பணிகளை பூரா நிறுத்திட்டாங்க. நாங்கள் பார்த்த வேலையில பூரா உடனே நிறுத்த சொல்லிட்டாங்க. அதன் பிறகு நாங்கள் நீதிமன்றத்தை நாடினோம். நீதிமன்றத்தை ஐம்பத்தி ரெண்டு நிபந்தனைகள் விதித்தார்கள். காவல்துறை ஐம்பத்தி ரெண்டு நிபந்தனைகள் விதித்தால் அந்த நிபந்தனைக்கு உட்பட்டு நீதிமன்றத்தில் அனுமதி நீதிமன்றத்தில் அனுமதி வாங்கி அந்த அந்த நிபந்தனைக்கு உட்பட்டு நாங்கள் வந்து அந்த மாநாடு நடத்தினோம். எந்த ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டாங்க. ஒரு காவல்துறை கூட மாநாட்டினுடைய திடலுக்குள்ள வந்து பாதுகாப்பு அளிக்கலை. நாங்கள் பாதுகாப்பு வேண்டாம்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் ஏழு லட்சம் பக்தர்கள் வந்தார் அந்த மாநாட்டில். எந்த ஒரு அசம்பாவித சம்பவம் நடைபெறலை, யாரையும் தாக்கி பேசலை, அண்ட் வந்து அரசியல் சம்பந்தப்பட்டமான நிகழ்வுகள் நடக்கலை. முழுக்க முழுக்க முருக பக்தர் மாநாடு இந்துக்களை ஒன்றிணைக்கும் மாநாடு தான் நடத்தப்பட்டது. ஒரு சீரும் சிறப்போடு வெற்றிகரமாக நடப்பட்டது. எந்த ஒரு பிரச்சனையும் சர்ச்சையும் கிடையாது. ஆனால் அப்படி எங்களுக்கு காவல்துறை எந்த விதத்தில் எப்படி வேணாலும் முடக்கணுமோ எப்படி வேணால் தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி காவல்துறை நினைத்த இந்த முருகபுத்தர் மாநாடு. ஆனால் இப்ப நடைபெறுகின்ற அதே இடத்துல இப்ப முருக வந்து வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்ட சட்டம், அது மட்டுமல்லாமல் உயர் உச்ச நீதிமன்ற வழக்கு இந்த சம்பந்தமா வழக்கு நீதிமன்ற வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அந்த வா பாராளுமன்ற எதிர்ப்பு சட்டத்தை எதிர்த்து அந்த சட்டத்தை சட்ட திருத்தத்தை எதிர்த்து வக் ஒழிப்பு சட்டம், வக்ஃபு ஒழிப்பு சட்டம் என்றும் அதை எதிர்த்து அண்ட் வந்து முஸ்லீம்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், அதனால வந்து இந்த மாநாடு நடத்துறோம் அப்படின்னு சொல்லி இவ இந்த மனிதநேய மக்கள் கட்சி, அதாவது மனிதநேய மக்கள் கட்சி யார் என்றால் முஸ்லிம் முன்னேற்ற கழகம். அந்த முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் jawahirullah எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏ அந்த jawahirullah அவர்களுடைய தலைமையில இந்த பேரணி மாநாடு நடத்துறதாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனா காவல்துறை இதற்கு அனுமதி கொடுத்துச்சா கொடுக்கல, இன்ன வரைக்கும் ஒரு இடத்துல கொடுக்கல. அவளுக்கு இடையூறும் அவளும் நல்லபடியாக நடத்திட்டு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு நிபந்தனைகளும் கிடையாது. காவல்துறை வந்து இந்த ஒரு அவளை வந்து தடுக்கலை, நல்ல பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த கூட்டத்தில் வந்து நாங்கள் என்ன சொல்றோம்னா வந்து எங்களுக்கு ஏன் இந்து முன்னணிக்கு மட்டும் மட்டும் மாநாடு நடத்தினா தப்பு, அது மதவாத மாநாடு. இந்துக்கள் ஒன்றிணைக்கணும்னு சொன்னா இந்துக்கள் பெரும்பான்மை இந்துக்களுக்கு குரல் கொடுக்கணும், ஒற்றுமையா இருக்கணும்னு சொன்னால் அது இந்துத்துவ மாநாடு, பாசிச மாநாடு, சங்கியல் மாநாடு அப்படின்னு சொல்லி இருக்கின்ற அரசியல் கட்சிகளிலிருந்து ஆளுங்கட்சி வரைக்கும் மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினாங்க. இப்ப இதே இதே மத மனிதநேய மக்கள் கட்சி என்ற போர்வையில முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மட்டும் முஸ்லிம்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், முஸ்லிம்களுக்கு பாதிப்பு ஆக்குற இந்த வக்ஃபாரி சட்ட திருத்தத்தை எதிர்த்து நாங்க போராட்டம் நடத்துறோம் அப்படின்னு சொல்லி அவங்க போராட்ட மாநாடு நடத்தினா அதற்கு வந்து இருக்கின்ற அரசியல் கட்சிகள் யாரும் வந்து கண்டனம் தெரிவிக்கிறது கிடையாது, எதிர்ப்பு தெரிவிக்கிறது கிடையாது, எந்த ஒரு போராட்டம் நடத்துவது கிடையாது. ஆனால் எங்களுக்கு அவ்வளவு காவல்துறை தடுப்பது கூட கிடையாது. இது இது வரைக்கும் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம அவர் சுமூகமா போயிருக்காங்க. அப்போ இந்து அமைப்புகள் நிகழ்ச்சி தான் மதவாதம், இதே முஸ்லீம் முன்னேற்ற கழகம் முஸ்லீம் அமைப்பு நிகழ்ச்சி அதே வந்து மதவாதம் கிடையாது, அது பயங்கரவாதம் கிடையாது, அது வந்து மதவாத சக்திகள் கிடையாது. இது என்ன சார் நாய்? அது மதசார்பற்ற நாடுன்னு சொல்றாங்க. எங்களுக்கு மட்டும் பெரும்பான்மையாக இருக்கின்ற இந்துக்களுக்கு மட்டும் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும், ஒரு மாநாடு நடத்தணும், அவ்வளவு அவ்வளவு நிபந்தனைகள், அவ்வளவு தடைகள், அவ்வளவு கட்டுப்பாடுகள், அவ்வளவு விதிமுறைகள் விதிக்கிறாங்க இதே அரசாங்கம், இங்க உள்ள காவல்துறை. ஆனா இதே அதே மாநாட்டு திடல்ல எங்களுக்கு இன்னொரு சந்தேகம் வந்திருக்கு. என்ன சந்தேகம்? எங்களுக்கு தகவல் வந்தது என்னன்னா, அந்த மாநாட்டு திடல்ல அனுமதியை வாங்கலை அந்த இடத்துக்கார கூட்டங்க, அனுமதியை வாங்காம தைரியமாக அந்த மாநாட்டு திடல பந்தல் போட்டுட்டு இருக்கேன். இப்போதான் ஒரு ரெண்டு நாளா போய் மாநாட்டு திடல பந்தல் போடக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்தினுடைய உரிமையாளர் கேட்ட கூட்டிட்டு வந்துட்டாரு. அதன் பிறகு அதிகாரிகளையும் அமைச்சர்கள் மூலியமாக அந்த இடத்தினுடைய ஓனரை சந்தித்து அனுமதி வாங்கியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய கூத்துன்னு பாருங்க. ஆனா இந்த மாநாடு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி இது எப்படி வந்து வந்து முருகபுத்தர் மாநாடு, இந்து முன்னணி நடத்திய மாநாடு வந்து மிகப்பெரிய அசம்பாவிதம் நடக்கும், மிகப்பெரிய மதக்கலவரம் நடக்கும், மிகப்பெரிய பிரச்சனைகள் வரும், இது மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய சர்ச்சையும் பிரச்சனையும் விஷம கருத்துக்களையும் பரப்புனாங்க. ஆனா இப்போ வந்து இப்போ நடத்துறாங்களே முஸ்லிம் முன்னேற்ற கழக மாநாடு, இதுல வந்து மதக்கலவரம் வராதா? மத நல்லிணக்க ஒற்றுமை சீர்குலையாதா? சட்டம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வராதா? இது வந்து பொது அமைதிக்கு குந்தம் விளைக்காதா? அது எங்களுடைய கேள்வி. நாங்க திருப்பி கேட்கிறோம். அன்னைக்கு எங்க முருகபுத்தர் மாநாடுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் பூரா இந்த மாநாடுக்கு ஏன் எதிர்ப்பு? இது வந்து மதவாத அமைப்பு மாநாடு இல்லையா? இது முஸ்லிம்களுக்காக நடக்கின்ற மாநாடு, இது மதவாத மாநாடு இல்லையா? இந்த மாநாடு நடத்தக்கூடாது. ஏனென்றால் இந்த மாநாடுல வந்து பயங்கரவாதிகள் ஊடுருவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு சார். ஏனென்றால் நம்மளுடைய ஜவாஹிருல்லா மனிதநேய மக்கள் கட்சி எம்எல்ஏ, முன்னே முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய தனிப்பிரிவு அந்த அமைப்பினுடைய எம்எல்ஏ தலைவராக இருக்கக்கூடியவர் ஜவாஹிருல்லா தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பு அலும சிமியுடைய அமைப்பில் இருந்தவர் அவர். ஆனா அந்த அமைப்பினுடைய தடை பண்ணால கூட்டத்தை காமிப்பதற்காண்டி, அதாவது இந்துக்கள் கூட்டத்தை காமிச்சிட்டாங்க அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்டவர்களை, அதே போல வந்து நாங்களும் முஸ்லீம்கள் பூரா கூட்டத்தை காமிக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்துக்காண்டி போட்டி போட்டு பிரச்சனை உண்டாக்க வேண்டும், நாங்க பாரு இவ்வளவு பேர் இருக்கிற ஒரு காரணத்துக்காண்டி இஸ்லாமிய பட தடை செய்யப்பட்ட அந்த அலுமா சிமி தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பினுடைய நிர்வாக அமைப்பு தான் தடை பண்ணியிருக்கே தவிர அமைப்பினுடைய நிர்வாகிகள் இன்னும் வெளியில சுற்றுகிறார்கள். அவர்கள்லாம் ஊடுருவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல இந்திய அரசாங்கத்துக்கும் இந்திய சட்டத்திட்டங்களுக்கு எதிராக வந்து போர்க்கொடி தூக்குவதற்கும் வாய்ப்புகள் அதிகம், அவங்க பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசுவதற்கும் அதிக வாய்ப்பு இருக்கு இந்த மாநாட்டில்.
எந்த மாநாட்டில் இப்போ நடைபெறுகின்ற இந்த வக்பு திருத்த மாநாடு மனித நேயர்கள் மத்திய ஜவாரில் நடத்தப்படுகின்ற மாநாட்டில் இந்த இந்திய அரசாங்க சட்டத்திட்டங்களுக்கு எதிராக பாரத பிரதமர் மோடிஜி அவர்களும் அமித்ஷா அவர்களை அவதூறு பேசுவதற்கு அவ அவதூறாகவும் பேசுவதற்கு திட்டமிட்டுள்ளார்கள். மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் விதமாக, மத மோதலை உண்டாக்கும் விதமாகவும் பேசுவார்கள். அந்த மாநாட்டில் கண்டிப்பாக பேசுவார்கள். ஏன்னா ஒவ்வொரு தீவிரவாத சக்திகளோடு தொடர்பு உள்ளவர்கள் தான் இந்த மனிதநேய மக்கள் கட்சியில் உள்ளவர்களும் அவர்களுடைய தலைவர். ஏன்னா தேசிய பண தேச பண பரிமாற்ற வழக்கில் ஒரு வருட சிறை தண்டனை பெற்ற குற்றவாளி தான் jawahirullah. அப்படிப்பட்ட jawahirullah தான் வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை எதிர்த்து முஸ்லிம்களுக்கு முக்கியத்துவம், இந்த தேர்தலில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று அவர் இந்த மாநாடு நடத்துகிறார். அப்படிப்பட்ட நபர் ஒரு தேச விரோத பண பரிமாற்ற வழக்கில் ஒன்றரை கோடி ரூபாய் வரைக்கும் வந்து பரிமாற்றம் பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்க குற்றவாளி என. இப்போ ஒரு மாத காலங்கள் அவர் வெளியே இருக்காரு. ஆனா அப்ப ஒரு மாத காலங்கள் வெளியே இருக்கலாம், மீண்டும் நீங்க மேல்முறையீடு செஞ்சிருக்காரு, உச்சநீதிமன்றம் மேல்முறையீடு செஞ்சதாக தகவல் வருது. ஆனா இப்ப கடந்த ஒரு ஒன்றரை வருடம் சும்மா சுத்துறாரு. இன்ன வரை காவல்துறை அவரை கைது பண்ணல. அப்படி தேசவிரோத பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒரு குற்றவாளி இந்த மாநாடை முன்னிருந்து தலைமையேற்று நடத்துவார் என்றால் இந்த மாநாடு எப்படிப்பட்ட மாநாடாக அமையும்? இந்த மாநாட்டை தீர்மானங்கள் என்ன வேணாலும் போடுவாங்க. எப்படியும் தேசத்துக்கு எதிராக தான் போடுவாங்க, இந்த அரசாங்கத்துக்கு எதிராக தான் போடுவாங்க, இந்திய அரசு மத்திய அரசு கொண்டு வர சட்ட திட்டங்களுக்கு எதிராக தான் போடுவாங்க. ஏனென்றால் இவருடைய விஷம பிரச்சாரம் புறம் என்ன செய்வாங்கன்னா வந்து இஸ்லாமிய மக்கள் மத்தியிலே அரச மத்திய அரசாங்கம் பாஜக அரசாங்கம் வந்து கொண்டு வந்த எந்த ஒரு நல்ல திட்டங்கள் இருந்தாலும் அது தவறான திட்டங்கள் என்று, இஸ்லாமியர்களை வெளியேற்றுவதற்காக போடக்கூடிய திட்டங்கள் என்று சட்டங்கள் என்றும் நம்மளால் வாழ முடியாது, சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி விஷம பிரச்சாரம் மக்கள் மத்தியில் மூலச்செலவு பண்ணி பாரத பிரதமர் கொண்டு வந்த நல்ல திட்டங்கள் அனைத்தையுமே சீர்குலைக்கும் விதமாக மக்கள் மத்தியில் இஸ்லாமிய மக்களை சீர்குலைக்கும் விதமாக பாரத பிரதமர் எதிராளியாகவும் பாஜகவை எதிராளியாகவும் மத்திய அரசாங்கம் கொண்டு வர சட்ட திட்டங்களுக்கு வந்து எதிர்த்தும் இவங்க வந்து விஷம பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த மாநாடு. இன்னைக்கு அரசாங்கம் அவ்வளவு இதுக்கு வந்து நீங்க நல்ல முறையாக பண்ணிட்டு இருக்கு. மத்திய அரசாங்கம் மா ஜாதி மதம் இல்லாமல் அனைவரும் இந்தியர்கள் ஒருவரோடு நல்ல சட்ட திட்டங்கள்லாம் கொண்டு வருது. இந்த வக்ஃப் வாரிய திருத்தத்தை கொண்டு இஸ்லாமியர்களுக்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பு, அவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு நல்ல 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 சட்டம். அவங்களுக்கு வரவேற்பு கூட நிறைய இஸ்லாமியர் வரவேற்கிறாங்க அந்த சட்டத்தை, இஸ்லாமிய அமைப்புகள் வரவேற்கிறாங்க அந்த சட்டத்தை, வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை.
ம்.
ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் இது போன்ற சவாரிலா போன்ற தீய சக்திகள், இந்து விரோத தேச விரோத சக்திகள் தான் சட்டத்தை எதிர்த்து போராடுகிறார்கள்.
ம்.
இந்த இந்த மாநாட்டுக்கு எக்காரணம் கொண்டு அனுமதிக்க கூடாது காவல்துறை.
ம்.
இந்து முன்னணி மாநாட்டுக்கு எவ்வளவு விபத்து அனுமதி கொடுக்கல, என்ன காரணத்துக்கு அனுமதி கொடுக்கல?
ம்.
அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு மட்டும் எதற்கு எதன் அடிப்படையில் வந்து இந்த மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்குறீங்க? மனிதநேய மக்கள் கட்சி முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்கு இந்து முன்னணி மாநாட்டுக்கு அனுமதி இல்லை, ஆனா முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துக்கு மட்டும் அனுமதியா?
ம்.
இது மதசார்பற்ற அரசு தானே, அனைவருக்குமான அரசு தானே, அப்ப சிறுபான்மையினருக்கான அரசா என்று தமிழக முதல்வர் சொல்லணும், காவல்துறை சொல்லணும், விளக்கம் கொடுக்கணும்.
ம். ம். ம்.
எங்களுக்கு எவ்வளவு கெடுபிடிகள் போட்டு எங்களுக்கு மாநாடு நடத்தும் போது, முருகபக்தர் மாநாடு நடத்தும் போது இப்ப வழக்கு கூட போட்டீங்க.
ம்.
மாநாடு முடிஞ்சு நல்லபடியா சிறு சிறப்போடு முடிஞ்சு எந்த ஒரு அசம்பாவிதம் நடந்து எந்த ஒரு அசம்பாவிதம் நடைபெறாமல் நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ Annamalai மீதும் Kadeshwara Subramaniam மீது மற்ற நான்கு பேர் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. ஆனா இவங்க மேல வந்து இது வரைக்கும் வந்து காவல்துறை வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. மாநாடு வேலையை இது பண்றாங்க, அஞ்சு லட்சம் பேர் கூட போறாங்களா? காவல்துறை என்ன செய்ய போகுது? எங்களை மட்டும் தடுத்தாங்கல்ல காவல்துறை, ஏன் எங்களுக்கு தடுக்காம தவறுது? ஏன் எங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுக்க யோசி அனுமதி கொடுக்குது, எங்களுக்கு மட்டும் அனுமதி கொடுக்க வந்து தடுத்துச்சு மறுத்துச்சு? இதுக்கு விளக்கம் கொடுக்கணும். ஏன்னா இந்த மாநாடு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உண்டாக்குவாங்க. இந்த மாநாடு நடந்தால் மிகப்பெரிய மாநாட்டுல பயங்கரவாதிகள் ஊடுருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. மனித மக்கள் கட்சி மதுரையில் நடைபெறுகின்ற அந்த மாநாட்டில் வந்து பயங்கரவாதிகள் தடை செய்யப்பட்ட தடை செய்யப்பட்ட பயங்கரவாதிகள் ஊடுருவ அதிக வாய்ப்பு இருக்கு. மிகப்பெரிய ஆபத்து தமிழகத்தில் வந்து இந்த இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்புகளால் வந்து வந்துகிட்டு இருக்கு. அதை தடுக்க வேண்டிய வேலை தமிழக அரசு காவல்துறைக்கு தான் இருக்கே தவிர இதை வந்து வேடிக்கை சிறுபான்மையோர் ஓட்டு வங்கிக்காண்டி இவரை வந்து வளர்த்து பயங்கரவாதத்தையும் பயங்கர வளர்த்து விட்டீர்கள் என்றால் அந்த மிகப்பெரிய ஒரு தமிழ்நாடு ஒரு தாலிபான் நாடாக மாறிவிடும் என்ற ஒரு அச்ச உணர்வும் எங்களுக்கு இருக்கின்றது.
நன்றிங்க சார்.
நன்றி நன்றி நன்றி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.